Praise the Lord. சங்கீதம் 1:1 இதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், டிஃப்ரெண்ட் ராகத்தில் யூடியூப்பில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த வசனத்தையே திரும்ப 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 பல டியூன்ஸில் கர்த்தர் துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் அப்படின்னு ஒரு ராகம், துன்மார்க்கருடைய அந்த மாதிரி, அப்புறம் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ராகம்ஸ், டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ராகத்தில் போட்டோம். என்ன டீம் என்ன முடிவு பண்ணுச்சு அப்படின்னா, ஏதேதோ சாங்கு எதுக்கு போடுறோன்னே தெரியாமல் 10 நிமிஷம் பிரயோஜனம் இல்லாத வார்த்தைகளை திரும்ப திரும்ப நீ என் உயிர், உன் நீ இல்லாமல் நான் இல்லை, அது மாதிரி கேட்டு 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 ஒருத்தருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் வேணால் அந்த படம் ஓடும்போது ஒரு 1000 குடும்பம் வேணால் பழிச்சிருக்குமே தவிர பல கோடி மக்கள் தேவன் இல்லாமல் இருக்கிறார்கள். நான் இந்த துறையை கேவலமாக சொல்ல, பல கோடி மக்கள் தேவன் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அந்த வேத வசனத்தை எல்லா டைப்லேயும் ஏதாவது ஒரு யங்ஸ்டர்ஸு இல்லை ஏதாவது ஒரு திடீர்னு அந்த வசனம் வந்து பைபிளில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் என்னை பொறுத்த வரைக்கும் டெக்னாலஜி கர்த்தருக்கென்று பயன்படணும், அவ்வளோதான் சிம்பிள். அதனால தான் ஏதாவது ஒன்று நம்ம வந்து தேவ வார்த்தைக்கு களங்கம் விளைவிக்காமல் அது இருக்கிறத இருக்கிறபடியே சொன்னாவே அதுவே ஆசீர்வாதம் தான். அதை மற்றவர்கள் கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தருவது இந்த ஊழியத்தின் நோக்கமாக இருக்கும். துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் என்கின்ற அந்த வசனத்தின் அடிப்படையிலே சங்கீதம் 1:1, 1:2, 1:3 இந்த 3 வசனத்தின் அடிப்படையிலே பொலிட்டீஷியன்ஸை வச்சு இந்த வசனத்தில் நம்ம தியானிக்கும்போது என்னெல்லாம் நம்ம இருக்குதுன்றதை இப்போ பார்க்க போகிறோம். துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்காமலும். இப்போ அரசியலில் நிற்கிறதுக்காக ஒரு கிறிஸ்தவன் ஒரு கிறிஸ்தவன் வந்து அரசியலில் வரத்துக்காக என்ட்ரி ஆகிறான்னு வைங்க. அப்போ என்ன பண்ணணும்? ஏற்கனவே மனிதர்கள் சீனியர்ஸ் என்ன பண்ணாங்கன்னு பார்க்குறத விட்டுட்டு துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்காமல், ஏன்னா நம்ம டிஸ்கஷன் எடுக்கும்போது ஒரு 100 பேர்கிட்ட டிஸ்கஷன் கேட்போம். ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு டைப் சொல்லுவாங்க. நீ இப்படி பண்ணு, நீ கிறிஸ்தவன்னு எக்காரணத்தை கொண்டும் மக்களுக்கு சொல்லாத. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒருத்தர் ட்ரை பண்ணிகிட்ருக்காரு அரசியலுக்கு, அவருக்காக சொல்கிறேன்.
கிறிஸ்தவங்களை நீ மக்கள்கிட்ட சொல்லிடாத, ஒரு ஓட்டு வராது. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்கக்கூடாது. வேதம் என்ன சொல்லுது? ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், கர்த்தர் அதை திரும்ப தருவான் வேதம் சொல்லுது. நீ ஏழைக்கு உதவி செய்யறதுக்கு தானே வர, கர்த்தரை முன்னாடி தூக்கி வையி. எதுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய பல பிரபலமானவர்களை தூக்கி அவர்களுடைய ஃபோட்டோ போட்டு அங்கே ஒரு இடத்துல கூட அந்த புதுசாக ட்ரை பண்ணக்கூடிய அந்த சினிமா ஆக்டர் ஒரு இடத்துல கூட ஏசப்பா படத்தை போட்டு நான் பார்க்கல. ஆனால் கிறிஸ்தவர் பேரும் கிறிஸ்தவத்தில் இருக்குது. ஓகேங்களா? யாருடைய பேரும் நான் சொல்ல விரும்பலை. இது வசனத்தின் அடிப்படையில் சிந்திக்கும் போது அது மனசில் வந்து போச்சு, அவ்வளோதான் டிஸ்கஸ் பண்ணுறோம். மற்றபடி அவர் ஜெயித்தாலும் தோத்தாத அவரை பேஸ் பண்ணி நம்ம கிடையாது. நான் வேத வசனத்தை தியானிக்கின்ற முறையில் வேத வசனத்தினுடைய இன்வால்மெண்ட்டில் இதை பேசுகிறேன். துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்காமல், ஏற்கனவே இந்த சீனியர்ஸ் போட்டோ போட்டு ஓட்டு கேட்காம, துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்காமல், ஏன்னா ஏற்கனவே அவங்க டீமில் இருக்கக்கூடிய அசோசியேஷன், அதான் கூட இருக்கக்கூடிய பர்சன்ஸ்லாம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் தெரியுமா? தலைவரை நீ கண்டி ஏசப்பா படம் போட்ட ஒரு ஓட்டு வராது, ஏற்கனவே இருந்து ஓட்டை வாங்கியிருக்காங்க பாரு, அவங்கள போடு, அப்போ தான் மக்கள் வந்து உனக்கு ஓட்டு போடுவாங்கன்னு துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடந்துட்டாப்புல. அதை இந்த பிரசங்கத்தை ஏதாவது கேட்க நேரிட்டால் அந்த புதியதாக ட்ரை பண்ணக்கூடிய கிறிஸ்தவராகிய அரசியல்வாதி அவர்கள் துன்மார்க்கருடைய ஆலோசனை.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான், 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 பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பாக்கியவான்.
பாக்கியவான், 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 பாக்கியவான்.
நடக்காமல், அடுத்தவன் பேச்சை கேட்காம, நீ கிறிஸ்தவன், கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கக்கூடிய பர்சனாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் தேவனை முதன்மையாக வைங்க. முதல்வர் தேவன், அவர் சொல்லி வழி நடத்தக்கூடிய பர்சனாக நீங்கள் மாறுங்க. அதனால் கமிட்டியில் இருக்கக்கூடிய பர்சன்ஸு எல்லா கட்சியில் இருக்கிறவனையும் கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்டால் எல்லோரும் அந்த மற்ற அந்த பேக்ரவுண்டை பார்க்கும்போது எனக்கு அப்படியே மண்டை காயுது. ஒரு இடத்துல ஏசப்பா இல்லை, ஒரு இடத்துல இல்லை. அப்படின்னா பண்ணுறாரு அந்த அரசியல்வாதி, அரசியல்வாதியாக ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்காமல் தேவனை பின்னாடி வச்சு, தேவனை முன்னாடி வச்சுட்டு அதுக்கு பின்னாடி இவர் நிற்காருன்னா தேவன் வழி செய்வார். பாவிகளுடைய வழியில் இல்லாமல், ஏற்கனவே தேவன் இல்லாமல், இப்போ ஏற்கனவே இருந்த அரசியல்வாதிகள் கெட்டவர்கள்னு நான் சொல்ல மாட்டேன். தேவன் இல்லாத நலத்திட்டங்கள் செய்திருப்பாங்க. அதனால் யாருக்கும் அவங்க செய்த நலத்திட்டத்தை பயன்படுத்தி கொண்டிருப்பார்களே ஆனால் பயன்படுத்தின்னு இருப்பாங்க. அவங்க செய்த ஏற்கனவே இருந்த அரசியல்வாதிகளுடைய நலத்திட்டத்தை பயன்படுத்தி பயன்பெற்றிருப்பார்கள். ஆனால் தேவ மகிமை அங்கே இருந்திருக்காது, தேவனுடைய நாமம் அங்கே மகிமைப்பட்டிருக்காது. அந்த ஒரு உதவியோடு அவங்களுக்கு நின்று போயிருக்கும். அதுக்கப்புறமா வர உதவிகள்லாம் தேவன்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. அப்போ பாவிகளோட வழி நிற்காம அப்போ என்ன பண்ணணும்? துன்மார்க்கருடைய ஆலோசனையெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுட்டு ஏசப்பாவை முன்னாடி வச்சு நான் அரசியலுக்கு வருகிறேன். இதை இந்த வசனத்தை எந்த கிறிஸ்தவர்களும் வேணால் பயன்படுத்திக் கொள்ளலாம். எந்த கிறிஸ்தவர்கள் வேணாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம். தேவனை முன்னாடி எடுத்து வச்சுட்டு யாருடைய ஆலோசனையும் எனக்கு இல்லை, என்னுடைய குரு ஏசப்பா, என்னுடைய தேவன் ஏசப்பா, என்னுடைய தேவன் கர்த்தர்னு சொல்லி முன்னாடி தூக்கி வச்சுட்டு அவருக்கு பின்னாடி நான், அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், கர்த்தர் அதை திரும்ப தருவார்னு வேதம் சொல்லுது. அந்த வசனத்தின் அடிப்படையிலே ஏழைக்கு நான் ஊழியம் செய்வதற்காக, கர்த்தருடைய நாமத்தின்படி அவர்களுக்கு ஊழியம் செய்வதற்காக நான் இங்கே வந்திருக்கிறேன்னு போல்டாக சொல்லுங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. அது நீங்கள் பிரபலமானவராக இருந்தாலும் சரி, பிரபலம். இது அரசியலுக்கான, கிறிஸ்தவர்களுக்கான அரசியல் வேத வார்த்தைகளோட சம்பந்தப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறோம். பரியசக்காரருக்கு உட்காரத்தில் உட்காராத. ஏசப்பா இல்லைன்னா அவர் பரியசக்காரர். ஏசப்பா இல்லாத பரியசக்காரர் இடத்துல நீங்கள் உட்காரக்கூடாது. பரியசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமல் ஏற்கனவே கர்த்தர் இல்லாமல் ஊழியம் செய்தவர்களிடத்தில் உட்காராமல், அதை அப்படி புரிஞ்சுக்கங்க. ஏன்னா எல்லாரும் பரியாசக்காரர்னா, இப்போ என் ஃப்ரெண்டுன்னா அவன் நேர்மையானவன், என் ஃப்ரெண்டு வல்லவன், நல்லவன், போதுமானவன், எங்கள் அப்பா வல்லவர் நல்லவர், என் குருநாதர் வல்லவர் நல்லவர். இப்போ நல்லவனை பற்றி இங்கே பேசவில்லை. தேவன் இல்லாமல் செய்யும் நல்ல காரியம் ஒரு நல்ல ஊழியமாக எந்த காரணத்தை முன்னிட்டும் அமைய முடியாது. ஏன்னா ஒருவேளை சாப்பாட்டுக்கு இல்லாமல் இருக்கான்னா அவனுக்கு சாப்பாடு கொடுத்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை அவன்கிட்ட இன்ஸ்டால் பண்ணும்போது அவன் தேவனை பற்றியான அறிவை பெற்றுக்கொண்டு கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வான். ஏன்னா டெய்லி போய் உங்களால் சாப்பாடு ஒருத்தருக்கு உதவி செய்ய முடியாது. ஆனால் தசம பாகம் போட்டிங்கன்னா இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வாதம் அப்போ கொடுக்கலாம். பட் டெய்லி கொடுத்துட்டே இருக்க முடியாது. அதனால் தேவனிடத்திலிருந்து அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்கின்ற பெறணும்னா வேறு வசனம் வேணும். தற்காலிகமாக அவர்களுக்கு உணவை கொடுத்து அவரை பராமரித்து அவருக்கு ஹெல்ப் பண்ணி அந்த வேலையை பண்ணலாம். அதனால் பரியாசக்காரர் உட்காரத்தில் உட்காராமல் அரசியல்வாதியாக விரும்புகிற கர்த்தருடைய பிள்ளையாகிய நீங்கள் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருக்கணும். நீங்கள் சிஎம் ஆகணும்னு கூட நினைங்க, அதை பற்றி தவறே கிடையாது. ஆனால் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருந்து நீங்கள் பாக்கியவான்னு போட்டிருக்கு வசனம். இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான்னு போட்டிருக்கு. நீங்கள் ஊழியக்காரராகிய நீங்கள் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருப்பீர்களே ஆனால் நீங்கள் அரசியலில் வருவதற்கு எல்லா தகுதியும், that is called பாக்கியவான். நீங்கள் சிஎம்மாக கூட ஆகலாம், பிஎம்மாக கூட ஆகலாம். Matter is not a CM PM or உலகத்துக்கே ட்ரம்ப்பு ஏதோ சொல்கிறாங்களே, யாரானா ஆகலாம். ஆனால் என்ன பண்ணணும்? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருந்து அவருடைய வேத
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரருடொக்காரும் இடத்தில் உட்காராமலும்.
தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான்னு போட்டிருக்க. பாக்கியவான் என்றால் நீங்கள் என்ன ஆக வேண்டும் என்று உயர்ந்த காரியம். பிச்சைக்காரன் ஆகணும்னு நினைக்கக்கூடாது. வேர்ல்டு நம்பர் 1 பணக்காரன் ஆகணும், that is called பாக்கியவான். அது உங்களுக்கு நடக்கணும்னா அது வேதத்தில் இருக்குது. கீ ஆஃப் சக்ஸஸ், உங்களுடைய வெற்றிக்கான சாவி வேதம். அப்படி பாருங்கள் வேதத்தை. நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை பெற்றுக்கொள்வதற்கான லாக்கர் கீ அது ஒரு பெட்டகத்தில் இருக்குது. நீங்கள் விரும்புகிறது ஒரு பெட்டகத்தில் இருக்குது. அது ஒரு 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 பொருளாவோ அல்லது ஒரு ஊழியமாவோ அல்லது உலகமே உங்களை பார்த்து பிரமிக்கணும்னா அதுக்குள்ளே கிறிஸ்துவை வச்சாதான் அது நடக்கும். ஏன்னா கிறிஸ்துவ தான் அதை உங்களுக்கு தரப்போகிறார். அதனால் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அதனால் அரசியலில் வரணும்னு நினைக்கிற நீங்கள் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாயிருங்க. அது கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருங்க. இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருங்க. நீங்கள் அரசியலில் வருவதற்கான எல்லா தகுதியும் பெற்றுக்கொள்வீங்க. இங்கே மூணாவது பாயிண்ட் பாருங்கள், சங்கீதம் 1:3. அவன் யார்? எப்போதும் வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற அவர்கள் எப்படி இருப்பாங்களா? நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு. யாருக்குமே தெரியாது உங்களுக்கு தான் ஓட்டு போட போகிறாங்கன்ட்டு. நீங்கள் அரசியல்வாதியாகிய நீங்கள் உங்களுக்கு தெரியவே தெரியாது, எல்லாரும் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. கிறிஸ்தவராகிய நீங்கள் தேவனுக்குள்ளே இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருப்பீர்களே ஆனால் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து எல்லாரையும் உங்களுக்கு ஓட்டு போட வைப்பார். ஒன்றை குறித்தும் கவலைப்படாதீங்க. எதை பற்றியும் யாரையும் பின் நிறுத்தாதீங்க. தேவனை முன் நிறுத்துங்க, நீங்கள் பின் நிறுத்துங்க. நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அதை விட்டுட்டு மனசை போட்டு குழப்பி ஏற்கனவே பதவியில் இருக்கிறவங்கள பச்சை பச்சையாக திட்டி, இல்லைன்னா இப்போ அவரை ஊன் பண்ணி ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசியல்வாதியை கேவலப்படுத்தி அவரையே இவர் எதிர்க்க பார்த்தாருன்னா அப்படியே பம்புறாரு. அவரை எதிர்க்க பார்த்து இவர் பம்பிட்டு பின்னாடி போய் இவர் பெரிய ஆள் ஆகணுன்ட்டு அவரை கேவலப்படுத்தி, எதுக்குயா முன்னாடி ஏசப்பாவை நிறுத்து, தேவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிரா மரத்தை போல் இருப்பீர்கள். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். வேதம் சங்கீதம் 3 சொல்லுது. நீங்கள் ஏன் அடுத்தவனை பற்றி குறை சொல்லி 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 அவன் இதை பண்ணான் அதை பண்ணான், அவன் இதை பண்ணான் இதை பண்ணான், நீ இதை பண்ண அதை பண்ண, உங்கள் ஹிஸ்ட்ரியை எடுத்து பார்த்தா நீங்களும் 10 தப்பு கண்டிப்பாக பண்ணியிருப்பீங்க. தெரியாமல் கூட பண்ணியிருப்பீங்க. நீங்கள் அப்படியே நீங்கள் 100% பர்ஃபெக்ட்னு நீங்கள் சொன்னாலும் தெரியாமல் பண்ணியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் 99.9% இருக்குது. ஸோ அரசியல்வாதியாக வரணுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, எவன் பேச்சையும் கேட்கக்கூடாது, எவனுடைய ஐடியாவும் யூஸ் பண்ணக்கூடாது, யார் என்ன சொல்கிறானோ அதுபடி நிற்கக்கூடாது, அவங்க கூட சேரக்கூடாது. பக்காவாக சொல்லிச்சு பாருங்கள். இதுக்கு பதிலாக என்ன பண்ணணும்? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நீங்கள் சிஎம் ஆகணும்னா இந்த வேலையை பண்ணுங்கள். வேதத்தில் இருக்கக்கூடிய வார்த்தையை தியானித்து அதன்படி பிரயாசம் அதன்படி பண்ணி நீங்கள் கிறிஸ்துக்குள்ளே இருக்கிறதுனால நீங்கள் ஒருவேளை தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். ஆனால் நீங்கள் என்னென்னலாம் செய்ய போகிறீங்க? நான் வந்தேன்னா இதெல்லாம் வந்து ஃப்ரீ பண்ணி தருவேன், 10 பைசா இல்லாமல் கவர்மெண்ட் சீட்டு வாங்கி தருவேன், பெண்களுக்கு இதை செய்வேன், மதுவை ஒழிப்பேன். சொல்லுங்கள். கிறிஸ்துவுக்கு வேதத்தின்படி மதுவுக்கு இப்போ எல்லா மதுவும் ஒழிப்பேன், இன்கமே லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, அதை சொல்லுங்கள். மதுவை ஒழிப்பேன்னு சொல்லுங்கள். ஃப்ரீ இலவசத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துவேன், அதில் வேதத்தை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படி அதை பற்றி பேசுங்க ஐயா. நீங்கள் செய்வதற்கு 1000 இருக்கிறது, அதை எப்படி செய்ய போகிறீர்கள், என்ன செய்ய போகிறோன்னு அதை பற்றி யோசித்து அதை பற்றி மக்களிடத்தில் புரிய வச்சு, நான் வந்தேன்னா இது இது பண்ணி மொத்தம் 100 ரூல்ஸ் இல்லை 2000 ரூல்ஸ் போட்டு ஒரு ஒரு ரூல்ஸாக டிக்கச்சு டிக்கச்சு டெய்லி யூடியூப்பில் அறிக்கை போடுங்க. எந்த பேப்பரும் போடணுன்னு இல்லை, மொத்த பேரும் அந்த யூடியூப்பை பார்ப்பான். நாங்கள் 2000 வாக்குறுதிகளை அள்ளி தந்தோம், ஒவ்வொரு வாக்குறுதியாக நிறைவேற்றி நிறைவேற்றி டிக் பண்ணிகிட்டே வாங்க. நீங்களே நினச்சாலும் 1000 அது 100 வருடங்கள் ஆனாலும் நீங்கள் தான் செய்யணும். அதை விட்டுட்டு அவனை இவனை இவனை இது வேற சொல்லுதா, மன்னித்து விட்டுடுங்கன்றது. அவனை பற்றி பேசினாதான் நீங்கள் ஓட்டு கிடைக்குன்ற காரணத்தினால துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்கிறீங்க. இதுதான் பிரச்சனை. பிரச்சனை வந்து அவர்கள் கிடையாது. அப்போது உங்கள் காலத்தில் உங்கள் கனியை தரும் அப்படின்னா உங்களுக்கு என்ன நடக்கும்? நீங்கள் விரும்புகிற மாதிரி எல்லாரும் உங்களை ஓட்டு போடுவாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? ஏசப்பாவின் வார்த்தையின்படி அவர்களுக்கான என்ன செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் போதும். நீர்க்காலங்கள் ஓரமாக நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் நீங்கள் இருப்பீர்கள்.
இலை உதிரா மரத்தை போல் நீங்கள் இருப்பீர்கள். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். அரசியல்வாதி ஆகிய நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் அனைத்தும் ஓட்டாக மாறும். இதுவே இந்த சங்கீதம் 1, 2, 3 அரசியல்வாதிகளுக்கான புரிதலோடு இதை பிரசங்கிருக்கிறோம், இதை பதிவு செய்திருக்கிறோம். Praise the Lord. Amen.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான், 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 பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பாக்கியவான், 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 பாக்கியவான்.